நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our Pattanathukkaran channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற குன்னத்தூர் சந்தைக்கு வந்திருக்குங்க. ஆமாங்க, வாரந்தோறும் திங்கட்கிழமை காலை அதிகாலையில் நடக்கக்கூடிய இந்த குன்னத்தூர் சந்தையானது கோழிகளுக்கும் ஆடுகளுக்கும் ரொம்பவுமே ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தூய பெருவிடை கோழிகளும் அதே மாதிரி ஆடுகளையும் வந்து இங்க வந்து சந்தைக்கு விற்பனைக்கு கொண்டு வராங்க. நல்ல தரமான குட்டிகளிலிருந்து பெரிய ஆடுகள் வரைக்கும் அட்டகாசமான ஆடுகளை வாங்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய இடம் இந்த குன்னத்தூர் சந்தை தாங்க. விலை குறைவாகவும் நல்ல தரமான ஆடுகளும் இங்க கிடைக்கும். இங்க இருக்கிற ஆடுகளை பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம சந்தைக்குள்ள வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி மாதம் ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு, எவ்வளவு விற்பனை ஆகுது, எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு, எவ்வளவு விற்பனையாளர்கள் வந்திருக்காங்க, எவ்வளவு வாங்குறவங்க வர்றாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவானது ஆடு விற்பனை செய்யறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் கட்டாயமா பயனுள்ள ஒரு வீடியோ தொகுப்பா இருக்க போதுங்க. ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்களை வந்து முழுமையா பாருங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க இப்ப சந்தைக்குள்ள போகலாம். வணக்கம், உங்க பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா. நான் திண்டுக்கல் மாவட்டம் கொம்பேரி வீட்டில இருந்து வந்திருக்கோம்ண்ணா. நம்ம எட்டயபுரம் பிரீடு மட்டும் தானே பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க. எட்டயபுரம் மட்டும் தான், அதாவது இந்த பொட்டு குட்டின்னு சொல்ற எட்டயபுரம் குட்டியை
ஆமாம் ஆமாம், பொட்டுக்குட்டி அண்டு கொடியாடுங்க.
கொடியாடு
நாட்டாட்டு குட்டி கேட்டால் வாங்கி கொடுப்போங்க.
வாங்கி கொடுப்பீங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா, இன்னைக்கு சந்தைக்கு வந்து எத்தனை ஆடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்து ஒரு 22 குட்டி கொண்டு வந்தோமுங்க.
22.
ஆமாங்க.
எல்லாமே குட்டிகள் தாங்களா பெருசுங்களா?
எல்லாமே இதே தரம் தாங்க.
இதே தரம் தான், எல்லாமே பொட்டு குட்டிக்கு தான் இல்லைங்களா?
ஆமாங்க, எல்லாமே பொட்டுக்குட்டி.
இது எத்தனை மாசத்துக்கு குட்டிங்கண்ணா இதெல்லாம்?
இது 3 மாதத்து குட்டிங்க.
3 மாசத்துக்கு குட்டிக்கு.
3 மாதத்து.
என்ன ரேட்டு சொல்றீங்க?
ஆனால் ஜோடி வந்து இந்த வாரத்தில் வந்து, போன வாரம் வந்து ஜோடி 14 ரூபாய்க்கு வந்துச்சுங்க.
சரிங்க,
இந்த வாரத்தில் ஜோடி 13 ரூபாய்க்கு வந்திருக்குங்க.
13 ரூபாய்க்கு வந்திருக்கு.
ஆமாங்கண்ணா,
22 குட்டியுமே வந்து ஒரே தரத்துல வந்திருக்குது இல்லைங்களா?
ஒரே தரத்தில் வந்திருக்குங்க.
எப்படிங்கண்ணா, கெடாய்ங்களா இல்லை பிறவி குட்டிங்களா?
எல்லாமே கிடா. ஒரு பிரிவு கொண்டு வந்து கொடுத்தாச்சுங்க.
கொடுத்தாச்சு, மற்றது எல்லாமே கெடாயா தான் இருக்குது.
கொடுத்தாச்சு. எல்லாமே கிடாய்ங்க.
எப்படி இன்னைக்கு சந்தையில் ஆடுகள் வரவு எப்படி இருக்குதுங்க? கூட்டம் எப்படி இருக்கு?
நம்ம அங்கே உள்ள போகலைங்க. நம்ம வியாபாரத்தை பொறுத்தளவில் ஓரளவுக்கு வந்திருக்கு.
சரிங்க, நீங்க வார வாரம் குன்னத்தூர் சந்தைக்கு வரீங்க இல்லைங்களா?
வார வாரம் வந்துட்டு இருக்காங்க. வார வாரம் வந்துட்டு
ரைட்டுங்கண்ணா, ரைட்டுங்கண்ணா. அப்போ குட்டிகள் வேணும்னா உங்களை தொடர்பு கொள்ளலாம். அதுவும் எட்டை பொறுத்து அந்த பொட்டு குட்டியை கொடியாடு இது எல்லாமே கொண்டு வர்றீங்க, கால் பண்ணலாம்.
தொடர்பு கொள்ளலாம். எட்டயபுரம் பொட்டுக்குட்டி கொடியாடு இந்த வெரைட்டிக்கு நம்மளே கால் பண்ணலாம். கால் பண்ணலாம்.
சரிங்கண்ணா, அப்படியே உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லிடுங்களேன்.
ஒரிஜினல் பீரியடாக கிடைக்கும். 97 510 427 40 நாகராஜ் கொம்பேரிப்பட்டி.
சரிங்க சரிங்க, ஓகேங்க ஓகேண்ணா. பிறவி குட்டி என்ன ரேட்டுக்கு கொடுத்தீங்க?
பிரிவு குட்டிங்களா 6 ரூபாய்க்கு கொடுத்தண்ணா.
6 ரூபாய்க்கு கொடுத்தீங்க.
ஆமாங்கண்ணா, இதே தரம் தான்.
அதுவும் இதே தரம் தான்.
6 ரூபாய்க்கு கொடுத்தண்ணா.
ரைட் ரைட் ரைட்டு. எல்லாமே வந்து புல்லு கடிக்கிற அப்படி தான் இருக்குது.
எல்லாமே மேய்ச்சல் தரத்தில் தான் வரும்.
மேய்ச்சல் மேய்ச்சல் தரத்துல தான் இருக்குது.
1 2 பால் குடிக்கிற குட்டி வரும்ண்ணா.
பால் குடிக்கிற குட்டியும் வரும்.
பால் குடிக்கிற குட்டி இருந்துச்சுன்னா இது பால் குடிக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம்.
சரிங்க சரிங்க சரி. நான் அப்படியே இந்த குட்டியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டு குட்டியில் கரும்பொட்டுண்ணா.
கரும்போட்டு.
கரும்பொட்டுண்ணா.
சரிங்க.
இது வந்து
வழக்கமா செம்போட்டில் பார்ப்போம், இது வந்து கரும்போட்டில் இருக்குது.
கரும்பொட்டுண்ணா. இது வெரைட்டி கலர்ண்ணா. வாரத்தில் 1 2 தானே கிடைக்கும்.
சரி சரி சரிங்க.
அந்த செம்பொட்டு பார்த்தீங்கன்னா எல்லா டயத்துலையும் கிடைக்கும்.
இது எப்படிங்கண்ணா நீட்டு போக்கா வருமா குட்டி எப்படி?
ஆமாண்ணா, நீட்டு போக்க வரும்னா 50 to 60 கிலோ வருது எடை கூடும்ண்ணா.
சரி சரி சரி. 60 கிலோ வரைக்கும் எடை போடுது. அடேங்க அப்பா.
மாதத்துக்கு 4 to 5 kilo எடை கூடும்ண்ணா இது.
சரி சரி சரிங்க. ஆனா இங்கே ஒரு சின்ன சந்தேகம், இப்போ இந்த 60 கிலோ 70 கிலோ ஆடுகள் வருது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து டேஸ்டா இருக்காது, சக்கையா இருக்கும், கறி வந்து ருசிக்காதுங்கிறாங்களே, எப்படிங்க?
ஆமாங்கண்ணா. இல்லைண்ணா, இது நாட்டாடு தாண்ணா. இது வந்து ஒட்டாடெல்லாம் கிடையாது, நாட்டாடு தான்.
சரி சரி, நாட்டாடு, அதனால பிரச்சனை இல்லை.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கறி அருமையா இருக்கு இல்லைங்களா?
டேஸ்ட்டு நல்ல டேஸ்ட்ண்ணா.
ஓகேங்கண்ணா, ஓகே.
ஆமாண்ணா.
குட்டிகள் எல்லாமே தரமா இருக்கிறத பாக்குறேன்.
ஆமாங்கண்ணா.
தேவைப்படுறவங்க கண்டிப்பா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்கண்ணா.
ஓகேண்ணா, ஓகே, நன்றி.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
உங்க பேர், எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் பேர் சிவகுமாருங்க.
சரிங்க.
கோயம்புத்தூர் பீளமேட்லேருந்து வந்திருக்கேங்க.
குன்னத்தூர் சந்தையில ரஜினிகாந்த்னு கேட்டா யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க உங்களை இல்லைங்களா?
அப்படி தெரியலிங்க நம்மளுக்கு.
அவ்வளவு பிரசித்தி பெற்றவர்.
ஆனால் அப்படி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல அப்படியே இருக்கிறீங்களேண்ணா தோட்டத்துல, அதுதான் விஷயம்.
அப்படிங்களா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
நான் எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு 20 குட்டி கொண்டு வந்தேங்கண்ணா.
20 குட்டி.
ஆமாண்ணா.
என்னென்ன குட்டிகள் கொண்டு வந்திருக்கோம் நம்ம?
நாட்டாடு, Jamunapari, Thalassery cross, original Jamunapari, original Jamuna.
சரிங்க சரிங்க. Original Jamunapari. என்ன தரத்துல, என்ன வயசுல, என்ன ஏஜ்ல கொண்டு வந்திருக்கீங்களா?
எல்லாம் ஒரு மாதத்து குட்டியிலேருந்து 1.5 மாதத்து குட்டி வரைக்கும்.
ஓகே ஓகே ஓகேங்க.
ஆமாம்,
எத்தனை குட்டி சேல் ஆயிருக்குண்ணா இப்போ வரைக்கும்?
ஒரு 5 ஒரு 7 குட்டி கொடுத்துருக்குங்க.
7 குட்டி கொடுத்துருக்கீங்க.
7 குட்டி.
ஏன்னா கெடாய்ங்களா பிறவிங்களா?
பிறவை குட்டி தான் அதிகமாக கொடுத்துருக்கோம்.
பிறவி குட்டி தான் அதிகமாக கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், கெடா குட்டி 2, 5 பிறவை, 5 பிறவை 2 கெடா குட்டி.
5 பிறவி. என்னென்ன பட்ஜெட்ல இன்னைக்கு வந்திருக்கு?
பட்ஜெட்டில் இன்னைக்கு 2300 ரூபாலேருந்து இருக்கு நம்மகிட்ட.
அதுல இருந்து இருக்குது.
2300.
அப்படியே உங்க குட்டிகளை காட்டுங்களேன், எப்படி இருக்கு, நீட்டு போக்கா இருக்குதா, எப்படி இருக்குன்னு காட்டுங்களேன்.
ஓ, காமிக்கலாங்க. காமிக்கலாம், எல்லாம் தெளிவான குட்டி இதுவாக இருக்கு. இது பெரிய குட்டி நான் விலை கம்மியாக தான் கொடுக்குறேன்.
அப்படிங்களாண்ணா? இது என்ன ரேட் சொல்லிருக்கீங்கன்னா?
ஆமாம், இது நாட்டாடு 2300 ரூபா சொல்லுது.
2300. எவ்வளோண்ணா கொடுக்கலாங்க?
2200 ரூபான்னு கொடுத்துடலாம்.
2200னா கொடுத்துடலாம்.
2200ன்னா கொடுத்துடலாம்.
அருமைங்கண்ணா, அருமைங்கண்ணா.
குட்டி பாருங்க, எவ்வளோ பெரிய குட்டி பாருங்க. எவ்வளோ பெரிய குட்டின்னு விலை கம்மியாக தான் சொல்கிறேன்.
அதான் குட்டி வந்து நல்லா நீட்டு போக்கா இருக்குது, கம்மியாக தான் சொல்லியிருக்கிறீங்க.
கம்மியாக தான் சொல்கிறேன். எவ்வளோ பெரிய குட்டி கம்மியாக தான் சொல்லியிருக்கு.
என்ன நிறம் கொண்டு வந்திருக்கீங்கண்ணா இன்னைக்கு?
நிறங்களா?
ஆ சரிங்க சரிங்க.
நிறம் பிளாக்ல இருக்கு, ப்ரௌன்ல இருக்கு, ஒயிட்ல இருக்கு. இன்னொரு வலை முன்னாடி இருக்கு.
ஆஹா, அதுலேயும் நம்மளதான் விட்டுருக்குது.
அந்த வலையில நம்ம குட்டி தான் விட்டுருக்குறாங்க. நம்மளதான் விட்டுருக்கு. இது ஜமுனாபாரி தலச்சேரி கிராஸ், இது 2.
சரி சரிங்க.
அப்புறம் உள்ள வண்டியில வந்து ஜமுனாபாரி குட்டி இருக்கு, நாட்டாடு இருக்கு.
அதில் வண்டிக்குள்ளே இருக்குது எல்லாமே.
அதெல்லாம் கொடுத்தாச்சு.
சரி சரி சரிங்க.
அது கொடுத்தாச்சுங்க. இது வந்து நாட்டாடு தான். இது நல்லா தரமான குட்டி, நல்ல க்ரோத் வர்ற குட்டி.
அருமையான குட்டி இல்லைங்களா?
ஆமாங்க.
நான் எது நல்லா போயிட்டு இருக்குண்ணா? நாட்டாடுங்களா இல்லை இந்த ஜமுனாபாரி இந்த மாதிரி வெளி மாநிலங்கள் ஆடுங்களா? எது நல்லா போயிட்டு இருக்குது?
இங்க நம்ம இதை பொறுத்த வரைக்கும் நாட்டாடு தான் அதிகமாக போயிட்டு இருக்கு.
நாட்டாடு தான் அதிகமாக போயிட்டு இருக்கு.
நாட்டாடு தான் அதிகமாக போயிட்டு இருக்கு.
ரைட்டுங்களா. இன்னைக்கு குன்னத்தூர் சந்தை எப்படி இருக்குங்கண்ணா? வரத்து எப்படி இருக்குது?
குன்னத்தூர் சந்தை வரத்து வந்து குட்டி அதிகமாக வந்திருக்கு.
அப்படிங்களா?
இளங்குட்டி அதிகமாக வந்திருக்கு.
இளங்குட்டி அதிகமாக வந்திருக்கு.
ஏன்னா பெரிய ஆடு கொஞ்சம் குறைவாக தான் வந்திருக்கு.
இந்த பெரிய ஆடுகள்னா குறைவாக தான் இருக்கு.
குறைவாக தான் வந்து வியாபாரம் ஒரு மாதிரி மீடியமாக தான் போகுது.
வியாபாரம் பரவாயில்லைங்களா? சந்தை ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் ஆயிருக்கு. வியாபாரம் எப்படி இருக்குதுங்க?
சந்தை ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க.
சரிங்க, கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது.
வியாபாரம் ஸ்லோவாக தான் இருக்குங்க. என்ன காரணம்னா சுற்றிலும் மழை பெஞ்சிருக்கு.
அதாங்க.
ஆளு வந்து வர்றது கொஞ்சம் லேட் ஆகும், சிரமமாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகி வருவாங்க.
சரிங்கண்ணா. நீங்க எந்தெந்த சந்தையெல்லாம் பாக்குறீங்கண்ணா?
விற்கிங்க.
எங்கெல்லாம் குட்டிகள் கொண்டு போறீங்க?
நான் குன்னத்தூர் வருவேங்க, குன்னடம் போவோம்.
குண்டடம் சந்தை, திருப்பூர் குண்டடம்.
குண்டடம். ஆமாம், திருப்பூர் குண்டடம், நம்பியூர் பத்தடி மூணாம்பள்ளி.
சரிங்க. மூணாம்பள்ளி, மூணாம்பள்ளி சந்தைக்கும் போறீங்க.
ஆமாம், மூணாம்பள்ளி போவோம். பொள்ளாச்சி போவோம்.
ரைட்டுங்கண்ணா, ரைட்டு. ஓகே ஓகேங்கண்ணா.
பொள்ளாச்சி போவோம். அப்புறம் பூலுவப்பட்டி போவோம்.
கூலப்பட்டி போவீங்க.
வெள்ளிங்கிரி மலை போகிற வழி.
ஓ, எல்லா பக்கமும் இந்த ஒரு 5 சந்தை எல்லாமே வந்து குட்டிகள் தான் கொண்டு போறீங்க இல்லைங்களா?
ஒரு 5 சந்தைக்கு போவோங்க. ஆமாம் சார். குட்டி தான், மேப்பு தரம் பால் குட்டி, இந்த மாதிரி தர குட்டி தான் கொண்டு வரேங்க.
ஆ ஓகே, அந்த மாதிரி தான். ரைட் ரைட் ரைட்.
செவ்வாய் புதன் வந்து எங்கேயும் போக மாட்டேங்க.
எங்கேயும் போறதில்ல.
போகிறது மற்ற நாள்
சரிங்கண்ணா. இந்த இத்தனை சந்தைகள்ல எந்த சந்தை சிறப்பா இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? நம்ம குன்னத்தூர் சந்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
குன்னத்தூர் சந்தை வந்து சிறப்பான சந்தை தானுங்க, அருமையான சந்தை தான்.
அருமையான சந்தை.
என்னன்னா இங்கே வியாபாரிகள் அதிகம், குட்டியினுடைய வரத்துகள் அதிகம்.
சரிங்க. ஓகேங்க.
இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம் குட்டிங்க, கலர் கலராக நிறைய கலரில் குட்டிகள் பார்க்கலாம், தரமான குட்டி நிறைய பார்க்கலாம் இங்கே.
சரி சரி சரி. ஓகேங்க. ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா.
ஏன்னா இங்கே வந்து அதிகமான வியாபாரி வரனால குட்டிகள் அதிகமாக இங்கே வருது, அதிகமாக வருது.
அதிகமாக வருது.
அதனால தரமான குட்டி நிறைய பார்க்கலாம் இந்த சந்தையில், பார்க்க முடியும், கண்டிப்பாக பார்க்க முடியும், கண்டிப்பாக பார்க்க முடியும்.
சரி, பார்க்க முடியுது. ஓகேங்கண்ணா ஓகே. ஆனா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். நீங்க எங்க போனாலும் வந்து சில மரக்கன்றுகள் கையில் எடுத்துட்டு போறதா கேள்விப்பட்டேன். அது எதற்காக, என்ன சமாச்சாரம், அதை பத்தி சொல்லுங்க.
மரம் வளர்த்தோன்னா எனக்கு ரொம்ப ஆசைங்க.
சரிங்க.
இப்போ நம்மளுக்கு ஏக்கர் கணக்கு தோட்டம் இருந்தால் நானே இப்போ லட்சக்கணக்கில் மரம் நட்டிடுவேன்.
ரைட்டுங்க.
இப்போ இட சௌகரியம் இல்லாதனால மக்கள் மரம் வளர்த்துட்டோம் அப்படிங்கிற என்னுடைய விருப்பம்.
சரிங்க. அதனால எங்க போனாலும் மரக்கன்றுகள் கொடுக்குறீங்க, இலவசமா தான் கொடுக்குறீங்க.
மரக்கன்று கொடுக்குறேன், இலவசமாக தான் கொடுக்குறேங்க.
சரிங்கண்ணா சரிங்க. இது வரைக்கும் எத்தனை மரக்கன்றுகள் கொடுத்துருப்பீங்க?
இலவசமாக ஒரு 6000 கன்று இப்போ கொடுத்துருக்கு.
சுமாரா 6000 கன்றுகள் கொடுத்துருக்கீங்க.
6000 கன்று இப்போ இலவசமாக கொடுத்துருக்கு,
தனி ஒரு மனுஷனா 6000 கன்றுகள் வந்து கொடுத்து இலவசமா கொடுக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
இலவசம். ஆமாம் ஆமாங்க.
எத்தனை மரக்கன்றுகள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு என்னோட டார்கெட் ஒரு 1 லட்சம் மரக்கன்று கொடுக்கணும்னு ஆசைங்க.
1 லட்சம் மரக்கன்றுகள்.
ஒரு லட்சம் மரக்கன்று
ஆனா இப்போ மரக்கன்றுகள் நீங்க இலவசமா கொடுத்தாலும் உங்களுக்கு இலவசமா வர்றது இல்லை இல்லையா?
வரதில்லைங்க, வரது வருமானத்துல ஒரு பகுதி நான் ஒதுக்கிறேன்.
அது வந்து உங்களோட வருமானத்துல இருந்து எடுத்து கொடுக்குறீங்க இல்லைங்களா? எப்படி, என்ன இன்ஸ்பிரேஷன், எதனால இப்படி?
எனக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் என்னன்ட்டா இலவசமாக அதை செய்யணும் அப்படிங்கிற என்னுடைய ஆசை.
ஓகே, ஆசை.
அப்போ இலவசமாக செய்யணும்னா 10 பேர் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்.
சரிங்க.
அது சாப்பாட்டோட அது ஒரே ஏதோ டார்கெட்டோட போயிடுறது. இப்போ மரக்கன்று அப்படிங்கிற போது அது காலத்துக்கு அது வளரக்கூடிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்க.
அது அது வந்து நிலைச்சு நிற்கக்கூடிய விஷயம்.
அதனாலதான் அப்படி பண்றீங்க.
அது இப்போ சாப்பாடு வாங்கி கொடுக்குறது அதுவும் பண்ணியிருக்கிறோம், அதுவும் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே ஓகேங்க ஓகேங்க.
இல்லாத போட்டோம் இதையும் சேர்த்து.
கூட இதையும் சேர்த்து பண்றீங்க.
ஆனால் அதெல்லாம் நமக்கு வெளியில காமிச்சு
காட்டுறதுல ரொம்ப அருமையான ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க
இப்ப கூட இந்த மரக்கன்றுகளை பத்தி நானா கேட்டதுனாலதான் நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க,
ஆனா உங்களோட இந்த சேவை தொடரணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்படியே வந்து குட்டிகள் வாங்க விரும்புறவங்களுக்கு உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லிருங்களேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஃபோன் நம்பர் வந்து 97 500 417 80ங்க.
சரிங்க. 417 80 இந்த நம்பர்ல தொடர்பு கொண்டா குட்டிகள் வாங்கலாம்.
80 80ங்க.
உங்ககிட்ட எப்ப வேணாலும் வாங்கலாம்.
குட்டிகள் வாங்கலாம், வாங்க வாங்க.
சந்தையில் நேரடியாக வந்து பார்க்கலாம்.
அதே மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் கூப்பிடணும்.
சரிங்க.
சாயங்காலம் 4 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணணும்.
ஓ, இந்த டைம்ல மட்டும் தான் உங்களுக்கு அழைக்கணும்.
இந்த டயத்தில் மட்டும் தான் ஃபோன் பண்ணணும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ரொம்ப அருமையா சொன்னீங்க.
நான் எடப்பட நேரத்தில் கூப்பிட்டோம்னா அப்புறம் எங்களால் ஃபோன் எடுக்க முடியாது.
கட்டாயமா ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா ரொம்ப நன்றிங்க.
அதனால ஆமாங்க. மரக்கன்று பின்னாடி இருக்கு, அதையும் நீங்கள் பார்க்குறான்னு பார்த்துக்கங்க.
நான் அதையும் நான் பாக்குறேங்க.
பின்னாடி வண்டிக்கு பின்னாடி வச்சுருக்கோம், பார்த்துக்கலாம்.
ஓகே
குட்டி வாங்கலினாலும் கொடுப்போங்க நாங்கள்.
சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷங்க.
குட்டி வாங்கினாலும் கொடுப்போம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்க பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அண்ணா நம்ம திண்டுக்கல்ண்ணா, கொம்பேரிப்பட்டி.
திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டியிலேருந்து இங்க கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
எப்படி ரெகுலரா குன்னத்தூர் சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்களா?
ரெகுலராக 3 வருஷமா வந்துட்டு இருக்கேண்ணா, வந்துட்டு இருக்கேன் அண்ணா.
வந்துட்டு இருக்கீங்க. என்ன மாதிரி குட்டிகளை கொண்டு வந்துட்டு இருக்கீங்க?
நம்மள்ட்ட நாட்டாடு, கொடியாடு, தலைச்சேரி, சேலம் கருப்பு, ஜமுனா பாருண்ணா இருக்குண்ணா.
சரிங்க. ஓகே. எல்லா ரக குட்டிகளையும் கொண்டு வந்துக்கிறீங்க.
வெள்ளாடு தான்ண்ணா, செம்பிளி தவிர.
வெள்ளாடு மட்டும் தான், செம்பிளி கொண்டு வர்றதில்ல.
செம்பிளி இல்லைண்ணா, இல்லைண்ணா, எல்லாமே வெள்ளாடு.
செம்பிளியோ குரம்பையோ கிடையாது, எல்லாமே வெள்ளாடு தான்.
வெள்ளாடுல எல்லா ரகமும் இருக்குண்ணா.
எல்லா ரகமும் இருக்குது.
ஆமாண்ணா, திண்டுக்கல்ல இருந்து கொண்டு வரேண்ணா.
திண்டுக்கல்ல இருந்து கொண்டு வரீங்க. ரைட்டுங்கண்ணா. என்னென்ன தரத்துல கொண்டு வரீங்க, என்ன சைஸ்ல, என்ன வயசுல கொண்டு வரீங்க?
அண்ணா நம்மள்ட்ட வந்து 10 நாள்ல இருந்து 4 மாசம் குட்டி வெளியில வருதுண்ணா.
10 நாள்ல இருந்து 4 மாச குட்டி வரைக்கும் இருக்கு.
ஆமாண்ணா.
ஏன்னா இந்த 10 நாள் குட்டியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பால் குடி மாறாத குட்டி.
ஆமாண்ணா.
அதை வாங்கிட்டு போய் காப்பாத்துறது வந்து நெசந்தானுங்களா?
ஆட்டு பாலுக்கு ஆடு குட்டி போட்டு இறந்துருது இல்ல, அதுக்கு ஒரு குட்டி கொண்டு போய் வாங்கி கொண்டு போய் விடுவாங்கண்ணா.
ஆமா. Okay okay.
ஓகேண்ணா.
அதோட சேர்த்து விட்டுக்க வேண்டியது,
ஆமாண்ணா, குட்டி அது இறந்துருச்சுன்னா அந்த குட்டி ஆமாண்ணா,
தாயாட்டுல இருந்து அது பால் குடிச்சுக்க வேண்டியது. சரி சரி சரிங்க. ஆனா செட் ஆகிக்கு இல்லைங்களா?
செட் ஆகிக்கும்ண்ணா.
சரிங்கண்ணா. இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு 35 குட்டி கொண்டு வந்தேண்ணா.
மொத்தமா இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க?
அண்ணா 35 குட்டிண்ணா.
35 குட்டி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
எப்படி கெடாய்ங்களா பிறவீங்களா?
அண்ணா கெடாய் பெரு எல்லாம் சேர்ந்தாண்ணா கொண்டு வந்துருக்கு.
என்னென்ன பட்ஜெட்ல வந்திருக்குதுண்ணா?
அண்ணா பட்ஜெட் வந்து 1500 ரூபாயிலேருந்து 12,500 ரூபா வரையில இருக்குண்ணா.
12,500 ரூபா வரைக்கும் இருக்கு.
ஆமாம்,
12,500 ரூபாய்னா அது எத்தச்சோடு ஆடு?
12,500 ரூபாண்ணா அந்த இதுண்ணா.
அங்க பின்னாடி இருக்கிறதா?
ஆமாண்ணா.
என்ன ரகங்க இதெல்லாம்?
அண்ணா அது ஜமுனா பாரிண்ணா.
ஜமுனாபரி எல்லாம்.
ஆமாண்ணா.
சரி சரி சரிங்க. குன்னத்தூர் சந்தைக்கு எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
3 வருஷம் வந்துட்டு இருக்குண்ணா.
3 வருஷமா தொடர்ந்து வந்துட்டு இருக்கீங்க. வார வாரம் திங்கக்கிழமை காலையில உங்களை இங்க பார்க்கலாம்.
ஆமாண்ணா, வார வாரம்ண்ணா. ஆ பார்க்கலாம்ண்ணா, எடுத்துக்கலாம்ண்ணா.
குட்டிகள் தெளிவா வேணும்னா உங்ககிட்ட எடுத்துக்கலாம். அப்படி உங்களோட ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணா 97 51 97 90 11ண்ணா.
சரிங்க. 11. அப்படியே உங்க குட்டிகளை எடுத்து கையில காட்டுங்க. என்னென்ன ரகத்துல எப்படி கொண்டு வந்திருக்கீங்கன்னு பார்ப்போம்.
அண்ணா அது வந்து கொடியாடுண்ணா.
கொடியாடு.
ஆமாண்ணா.
சரி சரிங்க. எத்தனை மாசத்துக்கு குட்டிங்க?
அண்ணா இது வந்து 2 மாசம் குட்டிண்ணா.
மேய்ச்சல் தரங்களா இல்ல பால் குடிச்சிட்டுக்குதா?
மேய்ச்சல் தரம் தாண்ணா.
மேய்ச்சல் தரம் தான். புல்லு கடிக்குது.
புல்லு கடிக்கும்ண்ணா.
சரி, என்ன பட்ஜெட்னா கொடுக்கலாங்க?
அண்ணா இது 4500 ரூபா வருதுண்ணா. 4 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
4,500 சொல்லியிருக்கீங்க. 4 ரூபா வந்தா கொடுத்துருவீங்க.
4 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
சரி சரி சரிங்க.
ஓகேண்ணா.
வேற ஒரு குட்டி காட்டுங்களேன். இது என்ன ரகம்னா?
அண்ணா இது சேலம் கருப்புண்ணா.
சேலம் கருப்பு. எனக்கு கெடா குட்டிங்களா பிறவீங்களா?
கெடா குட்டிண்ணா.
கெடா குட்டி. எத்தனை மாசத்து குட்டி?
அண்ணா இது வந்து ஒரு 15-20 நாள் இருக்கும்ண்ணா.
15-20 நாள்ல பால் குடி மாறாத குட்டி.
ஆமாண்ணா, பால் ஒரு 20 நாளைக்கு காட்டணும்ண்ணா.
என்ன பட்ஜெட்னா?
அண்ணா 3200 ரூபா வருது.
3200 ரூபா. எவ்வளோனா கொடுக்கலாம் ஃபைனலா?
3 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
3 ரூபாய்னா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்ண்ணா.
சேலம் கருப்பு இல்லைங்களா?
ஆமாண்ணா.
நல்லா நீட்டு போக வருமா குட்டி?
ஆ நீட்டு போக்கா வரும்ண்ணா.
நீட்டு போக வரும்.
ஆமாண்ணா.
அருமைண்ணா அருமைண்ணா.
ஆ சரி.
சரி சரி சரி.
அண்ணா இது நாட்டாடுண்ணா.
இது நாட்டாடுங்க. சரி சரி சரிங்க. எத்தனை மாசத்துக்கு குட்டிங்க?
அண்ணா இது ஒரு 20 நாள் இருக்கும்ண்ணா.
20 நாள் குட்டிங்களா? பால் குடி மாறாத குட்டிங்களா?
ஆமாண்ணா, பால் குடி மாறாத குட்டி தாண்ணா.
சரி சரி. என்ன பட்ஜெட்டுங்க?
2700 வருதுண்ணா.
2,700. 2,500னா கொடுத்துடலாமா?
2500ண்ணா கொடுத்துடலாமா. 200 ரூபா ஒரு குட்டிக்கு 200 ரூபா கம்பல்சரியாக குறைச்சிருவாங்கண்ணா.
கொடுத்துடலாம். குறைச்சிட்றீங்க.
குறைச்சிருவாங்கண்ணா.
ரொம்ப அருமையா சொன்னீங்களே.
ஓகேண்ணா. மொத்தமாக எடுத்தீங்கன்னா ஒரு 300 ரூபா குறைக்கலாம்.
300 ரூபா கம்மி பண்றீங்க.
ஒரு 10 குட்டி 15 குட்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு 300 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ரைட்டுங்க. அப்போ சின்ன குட்டிகளை வாங்கணும் அப்படின்னா உங்களை தொடர்பு கொண்டா போதும் இல்லைங்களா?
ஓகேண்ணா. தொடர்பு கொண்டா போதும்ண்ணா.
ஓகேங்கண்ணா ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்குது? வரத்து எப்படி இருக்குது?
இன்னைக்கு வந்து கொஞ்சம் நார்மலாக தானே இருக்கு.
நார்மலா தான் இருக்கு. சம்பல் தான் இல்லையா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா, கொஞ்சம் மழை பெஞ்சனால கொஞ்சம் நார்மலாக இருக்கு.
ரேட் எல்லாம் எப்படி பரவாயில்லைங்களா?
ரேட்டு ஓரளவுக்கு பரவாயில்லைண்ணா.
ஓகே ஓகே ஓகேங்களா.
ஓகேண்ணா.
நன்றிங்க அண்ணா. வணக்கம். உங்க பேர், எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் பேர் குழந்தை வேலுங்க.
சரிங்க.
ஊர் திருப்பூருங்க. திருப்பூர் அனுப்பர்பாளையம்.
திருப்பூர் அனுப்புறவாளையம்.
ஆமாங்க.
எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
குட்டி எனக்கு ஒரு 15 குட்டி கொண்டு.
15 குட்டி கொண்டு வந்திருக்கீங்க.
எல்லாம் போயிடுச்சுங்க. எல்லாம்
சரி சரிங்க. என்னென்ன ஏஜ்ல கொண்டு வந்திருக்கீங்க? என்ன சைஸுங்க? என்ன தரம்?
3500 ரூபாய்ங்க கடைசி.
3500 ரூபா. சரிங்க.
கம்மி வந்து எச்சுங்க 3500 அதிகம்.
அதிகம் 1500 ரூபா.
கம்மியாக வந்து 1500 ரூபா.
இல்ல பால் குட்டிங்களா இல்ல
பால் குட்டி, பால் குட்டி. நேச்சர் குட்டியும் இருக்குங்க அந்த பக்கம் இருக்கு.
மேய்க்கிற குட்டியும் இருக்குது. ரைட்டுங்கண்ணா. அண்ணா இப்போ உங்க கையில இருக்கிற குட்டி பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தலைச்சேரி குட்டிங்கண்ணா அது.
தலைச்சேரி குட்டி.
ஆமாங்க, சுத்தமான தலைச்சேரிங்க.
சுத்தமான தலைச்சேரிங்களா அது? சரிங்கண்ணா. எத்தனை மாசத்து குட்டிங்க?
கெடா குட்டி, கெடா குட்டிங்க இது. 3500 சொல்றேங்க. 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாங்க.
3500. 200 ரூபா கம்மியானா கொடுத்துடலாம்.
200. ஆமாங்க.
சரிங்க. இது என்ன ரகம்ண்ணா?
இது தலைச்சேரி குட்டி தானுங்கன்னா கொஞ்சம் கிராஸ் குட்டிங்க இது.
கிராஸ் குட்டிங்க.
கிராஸ் குட்டி.
என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
இது பெண் குட்டிங்க. இது 1500ங்க.
1500.
ஆமாங்க.
சரி ரைட்டு.
சின்ன சைஸ் தானுங்க. தலைச்சேரி தானுங்க, சின்ன குட்டிங்க.
இது தலைச்சேரிங்களா?
ஆமாங்க. சித்துங்க இதுலையா சின்ன சைஸுங்க. அது பெருவெட்டு வருங்க.
இருக்குல்ல சின்ன சைஸு.
ஆமாங்க. ரெண்டு பெண் குட்டிங்க.
என்ன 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 பட்ஜெட்ண்ணா?
பெட்சன் 3 சொல்லுதுங்க.
சரிங்க.
அதிகபட்சமாக 3 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
ஜோடி.
ஆமாங்க.
ஓ
ஜோடிங்க. அது திறந்து.
நான் இதுங்கண்ணா?
இது 3 ரூபா சொல்லுதுங்கண்ணா. கெடா குட்டி.
ஆஹா, தலைச்சேரிங்களா?
ஆமாங்க. ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாங்க.
கெடா குட்டி ஒரு 200 ரூபா கம்மினா கொடுத்துருவீங்க.
ஆமாங்க. கெடா குட்டிங்க. இது நல்ல பெருவெட்டா வருங்க.
நீட்டு போக வரும் இல்லைங்களா?
ஆமாங்க.
இதுங்கண்ணா
பொட்டுக்குட்டிங்க, செம்பிளி குட்டி, பொட்டுக்குட்டி. இது இது எட்டயபுரம்னு சொல்லாங்க.
பொட்டுக்குட்டி. அந்த இந்த எட்டயபுரத்து பொட்டுக்குட்டிம்பாங்களா அது மாதிரி.
ஆமா ஆமாங்க, எட்டயபுரம்னு சொல்லாங்க.
சரிங்க.
இது கொங்கு பொட்டு.
ஓகே ஓகேங்க. என்ன ரேட்டுங்கண்ணா?
இது ரேட்டு 2.25 சொல்லுதுங்க. கிடா இல்லைங்க, பிறவிங்க.
கெடாய்ங்களா பிறவிங்களா? பிறவி. 2.25 சொல்லுது. எவ்வளோண்ணா கொடுக்கலாங்க?
2 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க.
சரி. இதுங்கண்ணா?
இது ஆண் குட்டிங்க, செம்பிளி தானுங்க. இது பொட்டுக்குட்டி தான்.
அந்த பொட்டுக்குட்டிலேயே வந்து ஆண் குட்டிங்களா?
ஆமாங்க, இது 3 ரூபா சொல்லுதுங்க.
3 ரூபா சொல்லுது. ரைட்டுங்க ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா.
200 ரூபா கம்மியாக கொடுக்கலாங்க.
என்னென்ன குட்டிங்கண்ணா இதெல்லாம்? எல்லாமே வெள்ளாடு தானுங்களா இல்லை என்ன ரகங்க?
எல்லாம் கலந்துருக்கு. செம்பிளி குட்டி இருக்குங்க, கலந்துருக்கு.
கலந்துருக்குது.
எல்லா குட்டியும் கலந்துருக்குங்க.
சரி சரி சரிங்க.
கொடியாடுங்க, போயர் கிராஸ் இருக்கு, தலைச்சேரி குட்டி இருக்குங்க, செம்பிளி குட்டியில பொட்டு குட்டி இருக்கு, நாட்டுக்குட்டி இருக்குங்க, எல்லா குட்டியும் இருக்குங்க.
ஆ ஓகேங்க. ம் ம் ஓகேங்க. சரி சரி சரிங்கண்ணா. அண்ணா இப்போ ரெகுலராக வந்து குன்னத்தூர் சந்தையில் உங்களை பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
குட்டிகள் கொண்டு வந்துருக்கீங்களா?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அப்படிங்களா?
ரெகுலராங்க. அது போக எல்லா சந்தையிலும் பார்க்கலாம். ஒரு 7 நாள் சந்தைங்க, 8 நாள் எல்லா பக்கம் சந்தை.
எல்லா சந்தைக்குமே வந்துருக்கீங்க. ரைட்டுங்கண்ணா. அப்படியே உங்களோட தொடர்பு எண் சொல்லிட்டீங்கன்னா வரவங்களுக்கு ஈஸியாக இருக்குங்களா?
99ங்க 40ங்க 99 32 48ங்க.
சரிங்க சரிங்க. ஆ ஓகே. 48.
48.
எப்படிண்ணா இன்னைக்கு சந்தையில் குட்டிகள் வரவு எப்படி இருக்குது? பால் குட்டிகள்
வரவு அளவுங்க விற்பனை கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு வச்சுங்களா. விற்பனை கொஞ்சம் கம்மிங்க.
விற்பனை கொஞ்சம் கம்மியாக இருக்கு. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
புரட்டாசி மாசங்க, அதனால கம்மியாக இருக்குங்க.
புரட்டாசி மாசங்கிறதா
எல்லாம் பணம் எல்லாம் கம்மியாக இருக்கும். எல்லாம் தீபாவளிக்கு வந்து போனஸ் கணக்கு வாங்கிட்டு தான் எல்லாம் அதிகமாக வாங்குவாங்க.
வருவாங்க. அருமையா சொன்னீங்க, அருமையா சொன்னீங்க.
இது கொடியாடு குட்டிங்கண்ணா.
ஓ, கொடியாட்டு குட்டிங்களா?
ஆ கொடியாடு அளவா வருங்க, அளவான வருங்க வருங்க.
நல்ல நீட்டு போக வரும் இல்லைங்களா? உயரமா வரும். ஏன் என்ன பட்ஜெட்டுண்ணா?
இது பெண்ணுங்க, 2 ரூபா சொல்லுதுங்க.
ஆ 2 ரூபா.
இது ஆமாங்க.
எவ்வளோண்ணா கொடுக்கலாங்க ஃபைனல்?
200 ரூபா கம்மியாக கொடுக்கலாங்க.
பால் பால் குடிக்கிற குட்டி தான் 300 ரூபா.
ரொம்ப அதிகபட்சமாக 200, அதிகபட்சமாக 300 ரூபாங்க. அதான்.
ரைட்டுங்க.
இது மயிலம்பாடிங்க, செம்பிளி.
மயிலம்பாடி செம்பிளிங்களா?
ஆமாம் செம்பிளிங்க.
ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. கெடா குட்டிங்களா பிறவிங்களா?
இது ஒரிஜினல் கடைங்க.
கெடாயி. என்ன பட்ஜெட்டுங்க?
இது 2 ரூபா தான் சொல்லுங்க. சித்து குட்டிங்க, அளவா தான் வரும், அளவா தான் வரும்.
அளவா தான் வரும், பெருவெட்டா வராது.
ஆமாம், அளவா தான் வரும், பேச வராது.
சரி சரி சரி.
அதை எடுங்க இந்த கருப்பு. இது நாட்டுக்குட்டிங்கண்ணா, நாட்டுக்குட்டிங்க இது.
இதுங்கண்ணா நாட்டுக்குட்டி.
ஆமாம், பெண்ணுங்க.
சரிங்க.
1500 ரூபாங்க.
1500 தான்.
ஆமாங்க, இது அதிகமாக குறைக்க முடியாதுங்க, அளவா தான் சொல்லியிருக்கீங்க.
ரைட்டுங்க ரைட். அளவா தான் சொல்லிக்குது.
ஆமாங்க,
ஏனுங்கண்ணா இந்த மாதிரி பால் குடிக்கிற குட்டிகளை கொண்டு போய் நம்ம வந்து காப்பாற்றி சேர்த்திட முடியுங்களா?
ஒரு மாதம் நல்லா குழந்தை மாதிரி பார்த்துக்கணுங்க.
பார்த்துக்கோணும்.
ஆமாம், மண்ணு திங்கிற கொடுக்கக்கூடாதுங்க.
சரிங்க.
சாக்கு போட்டுக்கணும், இல்லைன்னா ஏதாவது பில்லு மாதிரி ஏதாவது போட்டுக்கணும்.
ஆ மாட்டுப்பால் கொடுத்தாவே போதுமானது இல்லைங்களா?
எந்த பால் வேணாலும் கொடுக்கலாங்க.
சரிங்க.
குழந்தை கொடுக்குற மாதிரி கொடுக்கணும். ரொம்ப சூடாக கொடுக்கக்கூடாது, ரொம்ப ஆரியும் கொடுக்கக்கூடாது.
அதான் அவ்வளோ பக்குவமாக பார்த்துக்கணும்.
பக்கம் ஒரு மாதம் பார்க்கணுங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் நீங்க விட்டுடலாம் மேய்ஞ்சுக்கு. ஆனால் அந்த ஒரு மாதத்துக்குள்ள ஏமாந்துன்னு குட்டி போயிருங்க.
ரைட்டுங்கண்ணா. குட்டி போயிரு.
கரெக்டாக வளர்த்தணும்.
அதான் அதான் விவரம் தெரிஞ்சவங்க தான் வளர்த்த முடியும்.
ஆமாங்க, குழந்தை குட்டி. ஆமாம் ஆமாங்க.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
அதை எடுங்க சாமி.
இது பெண்ணுங்களா?
பெண்ணுங்க, கன்னியாடு குட்டி.
கன்னியாட்டு குட்டி.
ஆமாங்க, செங்கன்னி.
ரைட்டு ரைட்டுங்க. என்ன பட்ஜெட்டுங்கண்ணா?
1700 ரூபாங்க.
1700.
ஆமாங்க, 1500னா கொடுத்துடலாங்க. விலை சொல்றது ஒரு 200 ரூபா சேர்த்து சொல்லுவாங்க.
1500னா ஃபைனல் கொடுத்துடலாம். சரிங்க சரி.
அதுங்க நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டிங்களா?
பெண் குட்டிங்க.
பெண்ணு பிறவி.
ஆமாங்க, 1700ங்க.
சரிங்கண்ணா. என்ன பட்ஜெட்டுங்கண்ணா? 1700.
500 கொடுத்துடலாம்.
1500னா கொடுத்துடலாம். ரொம்ப அருமையாக காமிச்சிங்கன்னா இன்னைக்கு வந்து நீங்க கொண்டு வந்திருந்த எல்லா குட்டிகளுமே வந்து பாத்தீங்கன்னா தரமா இருக்கு.
தெளிவாக இருக்கு. தெளிவான குட்டியாக இருக்குங்க.
அருமையான தெளிவான குட்டிகளை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ரொம்ப நன்றிங்க, சந்தோஷங்க.
நன்றி நன்றி.
இன்றைய குன்னத்தூர் ஆட்டு சந்தையோட நிலவரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய சேலம் கருப்பாடுகள் வந்திருக்கிறத பார்க்க முடியுதுங்க. இந்த கருப்புசாமிக்கு வெட்டுறக்கும் அதே மாதிரி வந்து கோயில்களில் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிடா வெட்டுகளுக்கும் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த சேலம் கருப்பாடுகள் வந்து நிறையவே வந்திருந்தது. இந்த ரகம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஆடுகள்ல இருந்து சின்ன ஆடுகள் வரைக்கும் நிறையவே இருந்தது.
ஆனா இன்றைய சூழ்நிலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புரட்டாசி மாதம் அப்படிங்கிறனால நம்ம குன்னத்தூர் ஆட்டு சந்தை வந்து கொஞ்சம் கம்மியா தாங்க இருந்தது. ஆடுகள் வரத்துங்கிறது வந்து பெரிய லெவல் இல்லை. அதே மாதிரி வியாபாரிகளும் வந்து கம்மியா தான் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடுகளை வாங்குற நபர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கறிக்கடைக்காரர்களை தவிர்த்து வாடிக்கையாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ரொம்ப கம்மியான ஆடு வளர்ப்பாளர்கள் தான் வந்திருந்தாங்க. ஆனா ஆடுகள் எல்லாமே நல்ல தரமா வந்திருந்ததுங்க. சிரோகி, ஜமுனாபாரி அந்த மாதிரியான வெளி மாநில ரகங்களும் நம்ம நாட்டு வெள்ளாடுகளும் எக்கச்சக்கமான ஆடுகள் வந்திருந்ததுங்க. செம்மறி ஆடுகள் இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட ஆடுகள் வந்திருந்தது. ஆனாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாங்குறதுக்கு ஆள் இல்லாம விற்பனை ஆகாம நிறைய வியாபாரிகளும் அதே மாதிரி ஆடு விற்கிறவங்களும் வந்து ரொம்ப சோகமா நின்றுட்டு இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுதுங்க. இந்த புரட்டாசி மாசம் வந்ததுனாவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் ஆட்டு சந்தையில வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை நம்ம சந்திக்க வேண்டி வரும். அதாவது வந்து விலை கிடைக்காது, கொண்டு வர ஆடுகள் எல்லாத்தையுமே வந்து விற்பனை செய்ய முடியாது. அது மாதிரியான ஒரு சில சம்பவங்களை வந்து நம்ம நேர்ல பார்க்க முடியும். இங்க பாத்தீங்கன்னா நல்ல நீட்டு போக்கான அருமையான சிரோகி, ஜமுனாபாரி, நாட்டு வெள்ளாடு அப்படி எக்கச்சக்கமான ஆடுகள் இருக்கிறத பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆடுகள் எல்லாம் எவ்வளவு தரமானதா, நல்ல வெயிட்டான ஆடுகள், நல்ல பெரிய ஆடுகள் அது மாதிரி எல்லாம் இருக்குதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கிடாய்களும் வந்திருக்கு, மூட்டு குட்டிகளும் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறவி அப்படின்னு சொல்லக்கூடிய வெள் ஆடுகளும் வந்திருக்குது. அது குட்டியோட நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க விற்பனைக்கு. ஆனாலுமே வந்து நிறைய இடத்துல வந்து விற்பனை ஆகாம அப்படியே ஒரு தேக்கமான ஒரு மந்தமான சூழ்நிலை இருந்தது நம்மளால பார்க்க முடியுது. வாங்க அப்படியே உள்ள போயிட்டு இந்த பெரிய ஆட்டு சந்தையோட நிலவரம் என்ன அப்படிங்கிறத முழுசா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். விற்பனையாளர்கள்ட்ட முடிஞ்சா பேசி பார்ப்போம். ஏன்னா எல்லாருமே வந்து ஆடுகள் விற்பனை ஆகாதனால ரொம்ப சோகத்துல இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் நம்ம மென்மேலும் வந்து இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாம முடிஞ்ச அளவுக்கு என்ன நடக்குது அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். வாங்க. வணக்கம்ண்ணா, உங்க பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். குருமந்தூர்லேருந்து வந்திருக்குங்க.
குரும்பத்தூர்ல இருந்து. உங்க பேருங்க?
ஆமாம், பாலு.
பாலு. சரிங்க. கையில வச்சிருக்கிற ஆடு என்ன ரகமுங்க?
இது வந்து நாட்டு வெள்ளாடுங்க.
நாட்டு வெள்ளாடு.
ஆமாம்.
சரி சரி.
ம்
என்ன வெயிட் இருக்கு?
30 கிலோ வருங்க.
30 கிலோ வருது.
ம் நான் 25 ரூபா சொல்கிறேன்.
என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க? எவ்வளோனா கொடுப்பீங்க?
நான் 22 ரூபாய்னா கொடுத்துருவேனுங்க.
மேய்ச்ச குட்டிங்களா அது?
ஆமாம் ஆமாங்க, மேட்ச் விட்டு நல்லா இதுங்க.
ஆஹா, குட்டி குட்டி நல்லா தெளிவா இருக்குது.
ஆ தெளிவாக இருக்குது.
சரி சரி சரிங்க. 20 ரூபா 25 ரூபா சொல்லியிருக்கீங்க. எவ்வளோனா கொடுப்பீங்க?
22 ரூபா கொடுத்துருவோம்.
22னா ஃபைனல் கொடுக்குறீங்க.
ம்
எப்படிங்கண்ணா நீங்க ஆட்டு வியாபாரிங்களா இல்லை நீங்க வந்து ஆடுகளை கொண்டு வந்து இங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்களா குன்னத்தூர்ல?
எல்லாம் ஆட்டியில் வாங்கிட்டு வந்து விற்கிறதாங்க. எல்லாம் ஆ பண்ணுறோம்.
இங்க குன்னத்தூர்ல ரெகுலரா பண்றீங்க. ஆடு வேணா உங்ககிட்ட தொடர்பு கொள்ளலாம்.
ஆ தொடர்பு கொள்ளலாம்.
சரிங்க சரிங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்க பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் அனுப்பாயிரம் வந்துருக்கிறேங்கண்ணா.
அனுப்பூர் வளையத்திலிருந்து வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. எத்தனை குட்டி வாங்குனீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு 3 குட்டி வாங்கிக்கிறேங்கண்ணா.
3 குட்டி. என்ன தரத்துல வாங்கியிருக்கீங்க?
ஆமாங்க.
என்ன ஏஜுங்க எல்லாம்?
எல்லாம் வந்து ஒரு 6 மாதம் குட்டி வாங்கியிருப்போங்கண்ணா.
6 மாசத்துக்கு குட்டிங்களா?
ஆமாங்க.
சரி சரி. என்ன பர்பஸ்க்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்த்துறதுக்கு வாங்கிக்கிறேங்க.
வளர்த்துருக்கு.
ஆமாங்க.
என்ன விளையாட்டு தான் வாங்கியிருக்கீங்களா?
விளையாடுறதுக்கு அதானுங்க எல்லாம்.
மூட்டு குட்டிங்களா கெடா குட்டிங்களா?
மூட்டு குட்டிங்க.
மூட்டு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க. என்ன பர்பஸுங்க?
ஆமாம், இன்னொரு கிடா குட்டி வாங்கணும். வளர்த்துறது தானுங்க.
வளர்த்துருக்கு தான்.
வளர்த்துறது தான்.
சரி, பண்ணையா போடுற மாதிரி ஏதாவது ஐடியாங்களா?
இல்லை இல்லைங்க, சும்மா ஆட்டில் வீட்டில் வளர்த்துறதா.
சும்மா வீட்டில் ஆசைக்காக வளர்த்துருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? எல்லாம்
அண்ணா எல்லாம் சேர்த்து 18 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேங்கண்ணா.
18 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. 3 சேர்த்து 18 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
18 ரூபாய்க்கு இருக்குங்கண்ணா. ஆமாம் ஆமாங்க.
விலை கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்க மாதிரி தெரியுதுங்களா?
இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியுதுங்கண்ணா.
ஜாஸ்தியா தெரியுது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இன்னைக்கு சந்தை எப்படி இருக்குங்கண்ணா? வரது குட்டிகள் வரது எப்படி இருக்கு?
இன்னைக்கு இன்னைக்கு குட்டி கம்மியாக வந்திருக்குதுங்க இந்த மாதம்.
குட்டி கம்மியா வந்திருக்கு, ரேட்டு கொஞ்சம் தூக்கலா இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க.
வியாபாரிக்கு ஒன்றும் விலை குறைக்க மாட்டேங்கிறீங்களா?
வேற குறைக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சரி சரிங்க, ஓட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க.
ரைட்டுங்கண்ணா. எப்படி கொண்டு போய் மேய்ச்சலுக்கு விட்டுற மாதிரிங்களா?
மேய்ச்சல் தானுங்க, மேய்ச்சல் தானுங்க.
மேய்க்கிறதுக்கு இடம் இருக்குங்களா?
இருக்குங்க, தோட்டம் இருக்குதுங்க.
தோட்டம் இருக்கு நமக்கு.
ஆமாங்க.
சரிங்க.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ணைக்காரன் சேனலுங்க.
நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபருங்களா நீங்க?
நம்ம சேனலோட.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ஆமாங்க. ஓகேங்க.
ரைட்டுங்கண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா. இதுதாங்க இன்றைய நிலவரம். நம்ம குன்னத்தூர் ஆட்டு சந்தையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி மாதம் அப்படிங்கிற முக்கியமான காரணமாக இருக்கிறனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள் வரத்தும் குறைவாக இருந்தது. அதே மாதிரி வியாபாரிகளும் அதை வாங்க வந்தவங்களும் குறைவாக தான் இருந்தாங்க. கேட்ட அளவுக்கு விலை கிடைக்கல அப்படின்னு வியாபாரிகளும் கேட்குற விலைக்கு வந்து ஆடுகளை வந்து விற்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கஸ்டமர் ஆடு வாங்க வர்றவங்களும் வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தாங்க இருந்தது. இதே வந்து இந்த புரட்டாசி மாதம் தாண்டிச்சு அப்படின்னா ஆடுகள் வரத்து இன்னும் நல்லா இருக்கும். குன்னத்தூர் சந்தை எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு பேர் போனது. ஆடுகள் மட்டும் இல்லாமல் கோழிகளுக்கு பேர் போனது. நீங்க ஆடுகள் மற்றும் கோழிகள் வாங்கணும் இல்ல விற்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம குன்னத்தூர் சந்தையை வந்து ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில நடக்குதுங்க இந்த சந்தை. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரை நன்றி.